போல் கூட்டணியாக இருந்தாலும் சரி, அது திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, நாம் ஒன்றிணைந்து ஒருதாய் மக்களாக திராவிட முன்னேற்ற கழகம் எதுக்காக அண்ணாவால் துவக்கப்பட்டது என்று சொன்னால், ஐம்பெரும் தலைவர்களால் உருவாக்கப்பட்டது. ஜாதி மதம் பேதம் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு சாதியற்ற சமுதாயத்தை உருவாக்குவோம், கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு வாழ்வோம் என்பதற்காக தான் அண்ணா வந்து 1949 திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காத்தார் ஐம்பெரும் தலைவர்கள். அதில் இப்போ ஐம்பெரும் தலைவர்கள் இல்லாவிட்டாலும் ஐம்பெரும் தலைவர்களை ஒன்று சேர்த்தது போல் இன்று தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் நம்மளை வழிநடத்துகிறார். சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நம்மளை வழிநடத்துகிறார். இதெல்லாம் விட நமக்கு அரசியல் வழிகாட்டி என்பதை விட நம்மளுக்கு அரசியல் தெய்வமாக, நடமாடும் தெய்வமாக இருக்கும் ஐயா ஐபிஆர் அவர்களை வணங்கி நம்மளுக்கு அரசியல் வழிகாட்டியாக ஆணையிடுவதற்காக காத்திருக்கும் அண்ணன் ஐடி செந்தில்குமார் அவர்களை வழிகாட்டும்படி நீங்கள் எல்லோரும் வேலை பார்ப்பீர்கள். வருங்காலங்களில் அதே போல் ஒற்றுமையோடு இருந்து வேலை பார்க்கும் என்று கூறி பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்கள் எப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, பொதுமக்களுடைய நல்லெண்ணத்துக்காக அவர் தொலைநோக்கு சிந்தனையோடு கம்யூனிஸ்ட் பேர் இயக்கத்தில் தன்னை அர்ப்பணித்தவர். அவர்கிட்ட ஜாதி மதம் பேதம் எதுவும் கிடையாது. கம்யூனிசம் என்றாலே பொதுவாக சொல்றது தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக அவங்க போராடக்கூடிய ஒரு போராளிகள். அவர்களை நாடாளுமன்றத்திலே அவருடைய குரல் ஒதுக்க வேண்டும் என்பதற்காக எல்லோரும் சேர்ந்து நம்ம அவரை இன்று பாராளுமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்கின்றோம். நம்மளை மாதிரி எல்லா ஒன்றியத்தில் இருக்கிறவங்களும் உங்களுக்கு எது தேவைன்னாலும் அவருக்கு கேளுங்க, செய்வார். நான் ஒன்றிய செயலாளர் வச்சுட்டு எம்பியை பார்க்கின்ற அவசியம்லாம் கிடையாது. அவரை எப்போ வேண்டுமானாலும் அவர் வீட்டில் இருக்கும்போது பாருங்கள், உங்களுக்கு தேவையானதை கேளுங்க என்று சொல்லி வருங்காலங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகமாக வருங்காலங்களில் தேர்தலை சந்திப்பதற்கு இதேபோல் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன்.
இங்கு தேர்தல் பணியை Nilakottai மேற்கு ஒன்றியத்தில் அநேகமாக நம்முடைய மாவட்டத்திலேயே சிறப்பாக எடுத்து சென்ற அந்த பணிகளுக்கெல்லாம் தலைமையேற்று நடத்திய நம்முடைய ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் கரிகால பாண்டியன் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் நம்முடைய மரியாதைக்குரிய பழனி சட்டப்பேரவை உறுப்பினர் மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் செந்தில்குமார் அவருடைய வழிகாட்டுதலின் பேரிலும் இங்கு தேர்தல் பணிகள் எல்லாம் மிகச்சிறப்புற நிறைவேற்றிய உங்கள் அனைவரையும் சந்திக்கிற ஒரு வாய்ப்பை இங்கு ஏற்படுத்தி கொடுத்தமைக்காக நான் முதல்ல நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடன் இந்த நிகழ்வில் வேண்டும் என்ற நோக்கோடு இந்திய மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு தேர்தலுடைய முடிவுகள் காட்டும். ஆனால் இன்றைக்கு ரெண்டு மாநில கட்சிகள் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுனால விஷயம். ஆகவே இந்த ஒரு ஆண்டு தாக்கு பிடிச்சி நின்றாவே அது ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆகவே இந்த நாடாளுமன்றத்தை நீங்க நம்பிக்கையோடு எதிர்பாருங்க. இன்னொன்று வந்து நீங்க எதையெல்லாம் மோடி நினைக்கிறாரோ அதையெல்லாம் நிறைவேற்றி இருந்த காலம் வந்து கடந்த 10 ஆண்டு காலம். ஆனா இந்த முறை அவர் என்ன நினைச்சாலும் நிறைவேற்ற முடியாது. என்னன்னா, நான் வந்து அமைச்சர் அவர்கிட்ட பேசுறப்ப கூட சொன்னேன். நான் சொன்னப்ப என்னன்னா, நம்ம மாவட்டத்தில் எஸ்டிபி வேட்பாளரை போட்டு இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகள் எல்லாம் பெற்று வரலாம்னு ஒரு முயற்சி எடுத்தாங்க ஏடிஎம்கே. அப்படி முயற்சி எடுத்த போது பல இடங்கள்ல பெண்களை எல்லாம் அனுப்பி கூட இஸ்லாமியருக்கு வாக்களிங்கன்னு ஓட்டு கேட்டாங்க. பெண்கள் ரோட்டுக்கு வந்து வேட்பாளர் சுற்றுப்பயணத்தின் போது வரவேற்பு அளித்ததுங்கிறது நம்ம அந்த புதூருங்கிற ஒரு ஊர்ல தான் நடந்திருக்குங்க, வேற எந்த ஊர்லையும் நடக்கல அப்படின்னு சொன்னாங்க. அவன் இதெல்லாம் வந்து என்னன்னா, நம்முடைய ஒன்றிய செயலாளர் அந்த மக்களோடு, அது அவரு ஊராட்சின்னு சொன்னார் அமைச்சர். அமைச்சர் அவங்க ஊராட்சி அது அப்படின்னு சொன்னார் அமைச்சர். ஆகவே அந்த அளவுக்கு வந்து மக்களோட நெருக்கமாக இருந்து என்னன்னா, நம்முடைய கூட்டணி ஏன் மகத்துவம் வாய்ந்த கூட்டணி நம்ம சொல்றோம். 40 வேட்பாளர் 40 நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அவர் சொன்ன வாசகம், எல்லாருக்கும் விசுவாசமா இருங்கன்னு சொல்லி. விசுவாசமா இருங்கன்னா இருக்க மாட்டாங்கிறது அர்த்தம் இல்லை. அதாவது வந்து என்னன்னா, நம்ம வந்து வாக்களித்த மக்களை நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாது. நீங்க வந்து வாக்களிக்காதவர்களும் ஏன் இவங்களுக்கு வாக்களிக்கல என்று சிந்திக்க வைக்கணும். ஆகவே அது மாதிரி நம்முடைய பணிகளை நம்ம அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முழு நேர ஊழியர், முழு நேரம் கட்சி பணி தான். நான் நிலத்துக்குள்ள போய் விவசாயம் பார்த்தாலும் ரொம்ப காலம் ஆகிப்போச்சு. ஆகவே நான் முழுக்க முழுக்க என்னுடைய பணி அரசியல் பணி தான். ஆகவே உங்களுக்காக பணியாற்றுவதுதான் என்னுடைய மிக முக்கியமான பணி. இப்போ எங்கள் கட்சியில கூட வந்து என்னன்னா, மாவட்ட செயலாளர் இருக்கவங்க வேட்பாளராக நிற்கக்கூடாது. நான் வந்து மாவட்ட செயலாளர் வந்து வேட்பாளர் நின்று வெற்றி பெற்றோம்னா உடனே மாவட்ட செயலாளர் மாத்திட்டோம். ஏன்னா கட்சி பணியை பார்க்க முடியாது, இந்த மக்கள் பணிக்கு வந்துட்டான்னு சொல்லி மாத்திட்டோம். ஆகவே முழுக்க முழுக்க மக்கள் பணி செய்வதுதான் என்னுடைய பிரதான பணி என்று என்னுடைய கட்சியை தீர்மானிச்சிருச்சு. ஆகவே நீங்க எந்த நேரத்திலும் என்னை தொடர்பு கொள்ளலாம், என்ன பிரச்சனைக்கும் அழைக்கலாம். நீங்கள்லாம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு நிலக்கோட்டைக்குள்ள ஒரு பெரிய புத்துணர்வை உருவாக்கி இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர் நம்ம சகோதரர் கரிகால பாண்டியன் வந்து அன்னைக்கு வந்து அந்த சுற்றுப்பயணத்தின் போது பார்த்தீங்கன்னா ஒரு 200 பேர் யூனிஃபார்ம்ல. நம்ம மாவட்டத்தில் எங்கேயும் கிடையாது. அமைச்சர் தொகுதி ஆத்தூர்ல கூட அந்த ஏற்பாடு இல்லை. திருவள்ளூர்ல அவ்வளவு பேர் வந்திருக்கிறது. அந்தந்த ஊர்ல கூட்டம் கூடியிருந்தாங்கிறது வேற விஷயம். ஆகவே ஒரு தேர்தல் பணினா எப்படி முன்னெடுத்தால் மக்களுடைய மனதை கவர முடியும் என்பதை இந்த அவர் அநேகமா விக்கிரவாண்டி கூட அனுப்புறாங்க. தேர்தல் பணி அனுப்புறாங்க. அதனால நம்ம வந்து ஒரு நல்ல ஒன்றிய செயலாளருடைய கீழே நீங்கள்லாம் இணைந்து பணியாற்றுவீங்க. ஆகவே நிச்சயமா நம்ம செய்வோம். இப்போ வந்து நான் வரக்கூடிய உள்ளாட்சி மன்ற தேர்தலில் நம்முடைய அணி எல்லா பஞ்சாயத்துகளையும் ஒன்றிய கவுன்சிலையும் முன்னால் இந்த பணியெல்லாம் முன்னெடுத்து போன உங்களை சந்தித்து நன்றி சொல்வது என்ற முறையில தான் உங்களை சந்திச்சு உங்களை சொல்லலாம்னு வந்தோம். ஆகவே அந்த வகையில் அந்த சிறப்பான பணியை ஆற்றி நம்முடைய ஒன்றிய செயலாளர் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த.